அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் ஆக கடவன திரைப்படத்தின் திரை விமர்சனம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். ஒரு சின்ன கதையை சஸ்பென்ஸ் கலந்து ஒரு இயல்பான படமாக கொடுத்திருக்கிறார் அறிமுக இயக்குனர் தர்மா. காட்சிகளில் நேர்த்தியும் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்கிற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் படமாக இந்த படம் அமைந்திருக்கிறது. வெவ்வேறு ஊர்களிலிருந்து சென்னை வந்து வேலை செய்யும் ஆதித்யா, விக்கி, புகழ் மூவரும் நண்பர்கள். ஒரே அறையில் தங்கி இருக்கிறார்கள். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கும் அவர்களுக்கு ஒரு மெடிக்கல் ஷாப் திறக்க வேண்டும் என்கிற பெரும் கனவு இருக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு அவர்களை தேடி வரும்போது அவர்கள் மூவரும் வெவ்வேறு இடங்களில் தங்களது செல்வாக்கை பயன்படுத்தி பணத்தை திரட்டுகிறார்கள். ஆனால் அந்த பணம் திடீரென்று காணாமல் போகிறது. இதனால் புகழின் கிராமத்தில் உள்ள இடத்தை விற்று பணம் புரட்டலாம் என்று மூவரும் கள்ளக்குறிச்சிக்கு செல்கின்றனர். போகிற வழியில் டூவீலர் பஞ்சர் ஆகிறது. பஞ்சர் ஓட்ட போன இடத்தில் திடீர் திடீர் என மூவரும் மாயமாகிறார்கள். அவர்கள் எப்படி மாயமானார்கள்? அவர்களை கடத்தியவர்கள் யார்? என்ன காரணத்திற்காக கடத்தப்பட்டார்கள்? அவர்கள் ஆசைப்பட்ட மெடிக்கல் ஷாப்பை திறந்தார்களா இல்லையா உட்பட பல கேள்விகளுக்கு மீதி படம் பதில் சொல்கிறது. இந்த படத்தில் ஆதியாக நடித்த சுரேஷ், விக்கியாக நடித்த ராகுல், புகழாக நடித்த ராஜசிவன் மூவரும் வெவ்வேறு குணமுடையவர்களாக நடித்திருக்கிறார்கள். ஆக்ஷன் காட்சிகளில் ராஜசிவன் கவனிக்க வைக்கிறார். மற்றவர்களும் தங்களது நடிப்பு மூலம், பார்வை மூலம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகின்றனர். வில்லன்களாக Vincent, மைக்கேல், சதீஷ் ஆகிய மூவரும் நடித்திருக்கிறார்கள். Vincent பார்வையாலேயே மிரட்டுகிறார். மைக்கேல் சஸ்பென்ஸ் கலந்த வில்லனாக இருக்கிறார். சதீஷ் காமெடி கலந்த வில்லன் வேடத்தில் நடித்திருக்கிறார். மூவருமே தங்களுடைய சிறப்பை கொடுத்திருக்கிறார்கள். புதுமுகம் என்றே தெரியாத அளவுக்கு அவர்களது நடிப்பு அமைந்திருக்கின்றன. பஞ்சர் ஒட்டும் பையன் தீனாவாக தர்ஷ்னா, பணம் திருடியவராக ஸ்ரீனிவாஸ், காரில் கடத்தப்படுபவராக விஷ்ணு என படத்தில் ஆண்கள் மட்டுமே நடித்திருக்கிறார்கள். படம் போகிற போக்கில் வேறு எந்த சிந்தனையும் வராத அளவுக்கு, கேள்வியே எழாத அளவுக்கு இந்த படத்தை கொண்டு சென்றிருக்கிறார் இயக்குனர். இந்த படத்திற்கு சாந்தன் அன்பழகன் இசையமைத்திருக்கிறார். புதுமுகங்களின் படம் என்றே தெரியாத அளவுக்கு தனது பின்னணி இசை மூலம் படத்தை தூக்கி நிறுத்தியிருக்கிறார். படம் முழுவதும் அவரது பிஜிஎம் மனதில் நிற்கிறது. 2-3 லொகேஷன்கள் அதை வெவ்வேறு கோணங்களில் காட்டி ஒரு அட்வென்ச்சர் படத்தை பார்ப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார் ஒளிப்பதிவாளர் ரியோ ராஜா. பரபரப்பான சம்பவங்கள், விறுவிறுப்பான காட்சிகள் என அமைந்திருப்பதால் அதற்கு துணையாக இருந்திருக்கிறது எடிட்டர் சுமித்தின் படத்தொகுப்பு. சண்டை காட்சிகளை தேசாய் அமைத்திருக்கிறார்.
சாரா கலைக்கூடம் சார்பில் தயாராகியுள்ள இந்த படத்தை கதை எழுதி இயக்கியிருக்கிறார் திரைப்படக் கல்லூரி மாணவர் தர்மா. ஒரு ஷார்ட் பிலிம் பார்ப்பது போல படம் தொடங்கினாலும் டூ வீலர் பஞ்சரான பிறகு ஒரு பெரிய படத்திற்கான திரைக்கதையோடு படம் பயணிக்கிறது. அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்கிற ஆவலை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த படத்தின் திரைக்கதை அமைந்திருக்கிறது. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது, ஏற்கனவே எல்லாமே விதிக்கப்பட்டிருக்கிறது, தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்கிற கருத்தை மையமாக வைத்து இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறார் இயக்குனர் தர்மா. நடிகர்களிடம் வேலை வாங்கிய விதம், படமாக்கிய விதம் இயக்குனரை கவனிக்க வைக்கிறது. புதுமுகங்களை வைத்துக் கொண்டு போரடிக்காமல் ஒரு படத்தை கொடுத்திருக்கிறார் இயக்குனர் தர்மா. பிரபலமான முகங்கள், பெரிய பட்ஜெட் என படம் கிடைத்திருந்தால் வேறு என்ன மாதிரியான படங்கள் கொடுப்பார் என்கிற பெரிய எதிர்பார்ப்பு நமக்குள் ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு திறமையும் அறிவும் ஒருங்கே பெற்றவராக இருக்கிறார் அவர். மொத்தத்தில் ஆக கடவன இயல்பான ஒரு பொழுதுபோக்கு படம். என்ன நேயர்களே, ஆக கடவன திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.